பாண்டவர்கள் சமாதான பேச்சு பேசி முடிப்பதற்காக அஸ்தினாபுரத்திற்கு தூதரை போக சொல்லிவிட்டு தங்கள் பட்சத்தில் இருக்கக்கூடிய அரசர்களுக்கெல்லாம் படைகளை திரட்டி தயாராகும்படி சொல்லி அனுப்பினார்கள். துவாரகைக்கு அர்ஜுனனே நேரில் சென்றான். தன்னுடைய ஒற்றர்களால் விஷயங்களை அறிந்து கொண்டு துரியோதனனும் சும்மா இருக்கவில்லை. வாசுதேவன் ஊருக்கு திரும்பினான் என்பதை அறிந்து வேகமாக குதிரைகளை பூட்டிய ரதத்தில் துவாரகை சென்றான். இருவரும் ஒரே தினத்தில் துவாரகை வந்து சேர்ந்தார்கள். கிருஷ்ணன் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தான். நெருங்கின உறவினர்களானபடியால் இருவரும் கிருஷ்ணன் படுத்திருந்த அறைக்குள் சென்று அவன் எழுந்திருப்பதற்காக காத்திருந்தார்கள். முதலில் உள்ளே பிரவேசித்த துரியோதனன் கிருஷ்ணனுடைய சமீபத்தில் தலைப்பக்கத்தில் ஒரு சிறந்த ஆசனத்தில் உட்கார்ந்தான். பின்னால் வந்த அர்ஜுனன் காலண்டை கைகூப்பிக் கொண்டு நின்றான். மாதவன் நித்திரை தெளிந்ததும் எதிர் நின்ற அர்ஜுனனை முதலில் பார்த்து நல்வரவு சொன்னான். பிறகு திரும்பி பார்த்து ஆசனத்தில் வீற்றிருந்த துரியோதனனை வரவேற்று அவனையும் சேம சமாச்சாரம் விசாரித்தான். என்ன காரியம், இருவரும் ஏன் வந்தீர்கள் என்று கேட்டான். துரியோதனன் முதலில் பேசினான். இப்போது எங்களுக்குள் யுத்தம் வரும் போலிருக்கிறது. வந்தால் நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும். நானும் அர்ஜுனனும் இருவரும் உம்மிடத்தில் சமமான பிரியம் பெற்றிருக்கிறோம். நம்முடைய உறவு முறையும் சமமானதாகவே இருக்கிறது. ஒருவன் அதிகம் ஒருவன் குறைவு இல்லை. இப்போது உம்மிடத்தில் நான் முந்தி வந்தவனாக இருக்கிறேன். பெரியோர்களுடைய பழைய ஆசாரம் முன்னால் வந்தவனை ஆதரிக்க வேண்டும். பெரியோர்களுக்குள் நீர் சிறந்து விளங்குகிறீர். ஜனார்த்தனரே, எல்லோருக்கும் மார்க்கம் காட்டுபவராக இருக்கிறீர். பெரியோர்கள் நடத்தி வந்த தரும நெறியை ஊர்ஜிதப்படுத்துவீராக. நான் முந்தி வந்தவன் என்று சொன்னான். திருதராஷ்டிர புத்திரன் சொன்னதை கேட்ட புருஷோத்தமன், நீ முதலில் வந்தாய் என்பது உண்மையாகவே இருக்கலாம். ஆனால் அரசனே, குந்தி மகனை முதலில் நான் பார்த்தேன். நீ முந்தி வந்தவனாக இருக்கிறாய். இவன் முந்தி பார்க்கப்பட்டவனாக இருக்கிறான். இருவரும் இந்த விஷயத்தில் சரி சமானமாகவே இருக்கிறீர்கள். ஆகையால் நான் இருவருக்கும் சகாயம் செய்ய வேண்டியவன். பரிசுகள் கொடுக்க வேண்டியதில் சிறியவர்களுக்கு முதலில் கொடுக்க வேண்டும் என்பது பூர்வீக வழக்கம். ஆகையால் அர்ஜுனனுக்கு முதலில் தருகிறேன். போர் செய்வதில் எனக்கு சமமானவர்களும் மகாவீரர்களுமான என் குலத்தவர்கள் நாராயணர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் திரண்டால் பெரிய படையாகும். யுத்தத்தில் யாருமே அவர்களை நெருங்க முடியாது. அவர்கள் ஒரு புறம் இருப்பார்கள். இன்னொரு பக்கம் ஆயுதம் எடுக்காதவனாகவும் யுத்தத்தில் போர் புரியாதவனாகவும் நான் ஒருவன் மட்டுமே இருப்பேன். பார்த்தனே, நன்றாக அநேக தடவை ஆலோசித்து உனக்கு எது பிரியமோ அதை நீ வரிக்கலாம். தனி மனிதனாகவும் ஆயுதம் அற்றவனாகவும் இருக்கும் என்னுடைய சகாயம் வேண்டுகிறாயா, அல்லது வீரர்களான நாராயணர்களின் சேனாபலத்தை யுத்தத்தில்